வணக்கம். தமிழன் செய்தி களம். சென்னையில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு சொந்தமான குடோனில் கூட்டுறவு உணவு மற்றும் பாதுகாப்புத்துறை செயலாளர் டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். தமிழக கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை செயலராக புதிதாக பதவியேற்ற டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் சென்னை நந்தனம் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு சொந்தமான குடோனில் வைக்கப்பட்டுள்ள பொருட்களின் தரம் குறித்து திடீர் ஆய்வு செய்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். தொடர்ந்து புதிதாக பதவியேற்ற டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணனுக்கு தமிழ்நாடு கிடங்கு கழக நிர்வாக இயக்குனர் பழனிசாமி உள்ளிட்ட அதிகாரிகள் வாழ்த்து தெரிவித்தனர்.